Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனாவோட அப்பாவை ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்து நல்லபடியாக விசாரிச்சுட்டு மீனாவோட அப்பாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்த பாண்டியன் தங்கமயில் கிட்ட கேட்குறாரு, என்னம்மா தங்கமயில், புது வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்தியே, வேலைலாம் பிடிச்சிருக்கா, எத்தனை பேருமா அங்கே வேலை பார்க்குறாங்க அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க எப்பயும் போல தங்கமயில் போய் சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே ராஜியும், அக்கா இந்த வேலை உங்கள் ஃப்ரெண்டு மூலமாக தானே கிடச்சிச்சு, அப்போ உங்களுக்கு வேலை கொஞ்சம் கம்மியாக தானக்கா இருக்கும்னு கேட்க, அதுக்கு தங்கமயிலும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு என்னவோ எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டே இருந்துட்டேன், ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் போனால் அதிக வேலை கொடுப்பாங்க போல ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது இங்கே சிரிச்சுக்கிட்டே பாண்டியன் அரசியை பார்த்து கேட்குறாரு, ஏமா அரசி கோயிலுக்கு எதுவும் போனியாமான்னு கேட்க, உடனே அரசி பயந்துக்கிட்டே, என்ன நான் கோயிலுக்கு போனது இங்கே குமாரை பார்க்கறதுக்காக, அப்பாவுக்கு எப்படி தெரியும், கோயிலுக்கு போனியான்னு கேட்குறாங்களே அப்படின்னு பதட்டமா, இல்லையேப்பா நான் இன்னைக்கு கோயிலுக்கெல்லாம் போகலையே, ஏன்பா இப்படி கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு சிரிச்சுக்கிட்டே பாண்டியன் சொல்கிறாரு, நம்ம கடைக்கு தெரிஞ்சவர் வந்தாரு, அவர் தாமா சொன்னாரு, உங்க பொண்ணு அரசி ஏதோ ஒரு பையன் கூட கோயிலில் நின்று பேசிட்டு இருந்தான்னு சொன்னாரு, ஆனா நான் நம்பவே இல்லைம்மா, வீட்டில் யாரையும் நம்புறனோ இல்லையோ ஓ மேலே எனக்கு அம்புட்டு நம்பிக்கை இருக்கே அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே அரசியும், ஆமாப்பா என் கூட படிக்கிற பசங்கக்கிட்டேயே நான் பேச மாட்டேன், இதில் நான் வேற யார் யார்கிட்டயோ போய் கோயிலில் நின்று பேசுறதா, எனக்கு என்ன வேற வேலை இல்லையாப்பா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் கோமதிக்கு சந்தேகம் வருது. உடனே கோமதியும், அரசி என்னை பார்த்து உண்மையை சொல்லு, பார்த்தவங்க உண்மை தெரியாமையா உன் அப்பா வரைக்கும் போய் சொல்வாங்க, நீ யார்கிட்டயோ நின்று பேசியிருக்க அப்படிதானே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே சரவணனும், அம்மா என்னம்மா நம்ம தங்கச்சி அப்படி போய் பேசுவாளா, அரசிக்கு அந்த பழக்கம்லாம் இல்லைம்மா, அவ எந்த தப்பும் செய்ய மாட்டா அப்படின்னு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. அதுக்குடனே பாண்டியனும், நானும் கேட்டவர்கிட்ட உடனே சொல்லிட்டேன், என் பொண்ணு அரசி அப்படியெல்லாம் இல்லை, அவ ரொம்ப தெளிவாக இருக்கா, அவளுடைய படிப்பை முடிக்கணும்னுட்டு, அதனால யார்கிட்டையும் இப்படி தப்பாலாம் பேச மாட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேம்மா. எனக்கு தான் அரசியை பற்றி அம்புட்டு நம்பிக்கை இருக்குது, அரசியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியுமே, அப்படிதானம்மா அரசி, அப்பா நம்பிக்கையை நீ எப்பயும் காப்பாற்றுவேன்னு எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குமான்னு சொல்லிட்டு போறாரு. ஆனால் அரசி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே கோமதியும், அரசி உங்கள் அப்பா வேணா உன்னை நம்பலாம், உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், படிப்பும் உனக்கு ஒழுங்காக வராது, இதில் நீ ஏ வேற ஏதோ வேலை செய்கிறியோன்னு எனக்கு உன் மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது, ஏதாவது தப்பு செஞ்சா இப்போவே சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே அரசியும், போங்கம்மா உங்களுக்கு வேற வேலை இல்லை, அப்பா என் மேலே எம்பிட்டு நம்பிக்கை வச்சுருக்காங்க, அதை நான் ஒன்றும் இல்லாமல் செய்வேனா, நான் படிப்பு மட்டும்தாம்மா இப்போ வந்து என்னமா வச்சிட்ருக்கேன், நான் படித்து பெரிய ஆள் ஆகணும், மற்றபடி எந்த தப்பும் நான் செய்யலம்மா, இனி இப்படியெல்லாம் கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க அரசி. வீட்டில் எல்லாருமே அரசிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற சுகன்யாவுக்கு ரொம்ப சிரிப்பாக வருது. இந்த அரசி தான் விரும்புகிற விஷயத்த வீட்டில் எல்லார்கிட்டையும் மறைக்க எம்புட்டு பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டா. இது ஒன்னே போதுமே, சீக்கிரமா குமார் இந்த அரசியை யாருக்கும் தெரியாம கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்றதுக்கு. இந்த கல்யாணம் நடக்கணும். இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் யாரெல்லாம் அரசியை ரொம்ப நம்புனாங்களோ அவமானப்பட்டு நிற்கணும். அதுக்காக எப்படியும் அரசிக்கு குமார்கிட்ட பேச எப்பெல்லாம் தோணுதோ நாம தான் ஃபோன் பண்ணி கொடுத்து குமாருக்காக இந்த உதவியெல்லாம் செய்யணும் அப்படின்னு சுகன்யா நினைக்கிறாங்க. இங்கே அரசிக்கு குமார் மேலே ரொம்ப கோவம் வருது. எவ்வளவோ சொன்னேன், தனியாக பேசினா யாரும் பார்த்துருவாங்க, வீட்டில் பிரச்சனை வரும்னு. இப்போவே என் அப்பாவுக்கு யாரோ போய் சொல்லியிருக்காங்க இப்படி நின்று பேசிகிட்டு இருந்ததை. என் அம்மாவுக்கு சந்தேகமே வந்துருச்சு. இதில் நான் வசமாக மாட்டிக்கிட்டா அதுக்கப்புறம் எப்படி நான் குமாரை கல்யாணம் பண்ணுறது? இந்த குமாருக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியவே புரியாது. ஃபோனில் பேச வேண்டாம், நேரில் பார்க்க வேண்டான்னா நேரில் தான் பார்க்கணும், உன்கிட்ட பேசியே ஆகணும், நான் உன்னை ரொம்ப விரும்புகிறேன்னு என்னென்னவோ சொல்லி குமார் என் மனசை வேற மாற்றிட்டாரு. இப்போ என்ன செய்யறது? ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கே நான் ஒத்துக்கிட்டேன். ஆனால் வீட்டில் இப்போதைக்கு நான் மாட்டினா என்னை படிக்கவும் விட மாட்டாங்க, வெளியிலையும் அனுப்ப மாட்டாங்க, பெரிய பிரச்சனையாயிரும், வேற யாரையாவது கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களே, எப்படியாவது இது இதை குமார்கிட்ட சொல்லணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க அரசி. காலையில் அரசி எப்பயும் போல தன்னுடைய காலேஜுக்கு கிளம்புறாங்க. அந்த சமயம் குமார் ஃபோன் பண்ணுறாரு. எப்படியும் அரசி காலேஜுக்கு கிளம்புவா, நானே கூட்டிகிட்டு போகிற மாதிரி பைக்கில் போகும்போது அரசிக்கிட்ட பேசிக்கிட்டே போகலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு அரசிக்கு ஃபோன் பண்ண அரசி நினைக்கிறாங்க, இந்த குமார் சும்மா விடமாட்டார் போலயே, ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க வீட்டிலேருந்து பேசினா அவ்வளவுதான், அம்மாவுக்கு ஏற்கனவே சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு யாருக்கும் தெரியாமல் ரூமில் போய் அரசி பேசுகிறாங்க. என்ன குமார், எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை அரசி, நீ காலேஜுக்கு கிளம்புவேல, நான் வேணா உன்னை கூட்டிகிட்டு போய் விடட்டுமா, எனக்கும் ஆசையாக இருக்காதா உன்கிட்ட பேசணும்னு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஏற்கனவே கோயிலில் வச்சு நீங்களும் நானும் பேசிகிட்டு இருந்ததை யாரோ பார்த்துட்டு போய் எங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டாங்க, நான் வசமாக மாட்டிக்க வேண்டியது, ஏதோ போய் சொல்லி தப்பிச்சிட்டேன், எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கேன். நான் மறுபடியும் உங்ககிட்ட பேசினா எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சா ரொம்ப மனசு வேதனைப்படுவாங்க, வீட்டில் உள்ள எல்லாரும் என் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுருக்காங்க, அதை விட எங்கள் அப்பா என்னை ரொம்ப நம்புறாரு, இப்படிலாம் பேசுறது தப்புன்னு எனக்கே தெரிய வருது குமார், நீங்களும் நானும் பார்த்துக்கவும் வேண்டாம் பேசிக்கவும் வேண்டாம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. உடனே குமார், என்ன அரசி இப்படி சொல்லிட்ட, நாம் விரும்புகிறோன்னு தெரிஞ்சா வீட்டில் என்ன உடனே ஒத்துக்குவா செய்வாங்க, நாம தான் பேசி புரிய வைக்கணும், நான் வர அரசி, நான் உன்னை கூட்டிகிட்டு போய் காலேஜில் விடுறேன் அப்படின்னு சொல்ல, வேண்டவே வேண்டாம், நீங்கள் முதல்ல ஃபோனை வைங்க, நான் உங்ககிட்ட பேசுறது என் அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு திட்டிட்டு அரசி ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே அரசி கோமதி கிட்ட சொல்லிட்டு காலேஜுக்கு கிளம்புறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, அரசி உன் மேலே நான் நம்பிக்கை வச்சதை விட உங்கள் அப்பா நிறையவே வச்சிருக்காரு, நீ படித்து பெரிய ஆள் ஆகணும், பெரிய வேலைக்கெலாம் போகணும்னு உங்கள் அப்பா ரொம்ப ஆசைப்படுறாரு, நீ எந்த தப்பும் செய்யாத, யார்கிட்டையும் தேவையில்லாமல் பேசாத, பாத்தியா நீ பேசலைனாலும் நீ பேசின மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உன் அப்பா உன் மேலே சந்தேகப்படாததுனால இதை பெருசாக எடுத்துக்கல, ஆனால் எனக்கு உன் மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஃபோனில் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கிறதையும் நான் பார்க்குறேன், இப்போ கூட யார்கிட்டயோ பேசிட்டு தானே வெளியில் வர, எனக்கு நல்லாவே தெரியுது ஏதோ பெரிய தப்பு செய்கிறேன்னு, ஆனால் இதோட நிறுத்திக்க, ஏதாவது உன்னை பற்றி எனக்கு ஏதாவது உண்மை தெரிஞ்சுது உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அரசி. காலேஜுக்கு போனோமா படித்தோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும், புரியுதான்னு சொல்ல. ஆமா நீ சந்தேகப்படாதுமா, நான் நல்லா படிப்பேன், அப்பா நினைக்கிற மாதிரி பெரிய ஆள் ஆவேன், இப்போ நான் காலேஜுக்கு போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அரசி ரொம்ப பயந்துக்கிட்டே அங்கே காலேஜுக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே குமார் என்ன செய்ய, அரசிக்கிட்ட பேசினா அரசி பேசாதன்னு சொல்கிறா, காலேஜில் கூட்டிகிட்டு போய் விடுறேன்னா வேண்டான்னு சொல்கிறா, வீட்டில் இதெல்லாம் வே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டு இருந்தா அப்புறம் எப்படி அரசியோட மனசை மாற்றி சீக்கிரமாக அவளை கல்யாணம் பண்ணுறது, பாண்டியனை அவமானப்படுத்துறது, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாரு குமார். அந்த சமயம் அங்கே வந்த சக்திவேல் குமார்கிட்ட சொல்கிறாரு, என்ன குமார் எப்பயும் போல அரசியை பார்க்க கிளம்பலையான்னு கேட்க, அப்பா நானும் அரசியும் அங்கே கோயிலில் நின்று பேசிகிட்டு இருந்ததை யாரோ பார்த்து போய் பார்த்துட்டு அங்கே போய் பாண்டியன்கிட்ட சொல்லிட்டாங்க போல, வீட்டில் என்ன பிரச்சனைன்னு தெரியல, அரசி என் இனி உன்கிட்ட நான் பேச மாட்டேன், என்னை பார்க்க வராதுன்னு சொல்லி ரொம்ப கோவமாக பேசிட்டு ஃபோனை வேற வச்சுட்டாப்பா, என்ன செய்யன்னு தெரியல. இன்னைக்கு அரசியை காலேஜுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன், ஆனால் கோவமாக பேசிட்டாளே அரசின்னு என்ன செய்யன்னு தெரியாம தான்ப்பா நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்ல, இங்கே சிரிச்சுக்கிட்டே சக்திவேல் சொல்கிறாரு, என்ன குமாரு நான் வேற உனக்கு திட்டம் போட்டு கொடுக்கறதா, இந்த விஷயத்துல நீயே ஒரு நல்ல முடிவெடுக்க வேண்டாமா? அரசி அப்படிதான் சொல்வா, பேசாத பார்க்காத, உன்கிட்ட பேச பிடிக்கலன்னு என்ன சொன்னாலும் நீ தானே மனசை மாற்றணும், நீ பின்னாடியே போய் எப்படியாவது பேசி புரியவை. இன்னைக்கு காலேஜுக்கு அரசியை நீ தான் கூட்டிகிட்டு போகணும், பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம், யாரு நாமளா பாண்டியனுக்கு பயப்படுறது? அரசி வீட்டில் பிரச்சனை வந்தால் உடனே அரசியை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிரு, அவ்வளவுதானே. நமக்கு தேவை அந்த பாண்டியன் அவமானப்படணும், தலை குனிஞ்சு நிற்கணும், அதுக்கு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். அரசி சொல்கிறான்னு அப்படியே விட்டுறாத, நீ முதல்ல அரசி எங்கே போறான்னு பார்த்து போய் பேசி சமாதானப்படுத்து. மறுபடியும் அரசி உன்கிட்ட பேசினாதான் இந்த கல்யாணமே நடக்கும், அது உனக்கு தெரியுதுல்ல, இங்கே நின்று யோசிச்சுட்டு இருக்காத, முதல்ல கிளம்புன்னு சொல்கிறாரு. உடனே அரசியை பார்க்கறதுக்காக தன்னுடைய பைக்கில் கிளம்புறாரு குமார். அரசி யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க, நாம் செஞ்சது பெரிய தப்பு, அப்பா எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க, குமார் கூப்பிட்டுருந்தாலும் நாம் குமாரை பார்க்க போயிருக்க கூடாது, பெரிய தப்பு செஞ்சிட்டோம், வேற யாராவது நம்ம வீட்டில் உள்ளவங்க பார்த்துருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா, அப்பா ரொம்ப மனசு வேதனைப்பட்டிருப்பாரு, நான் செஞ்சது பெரிய தப்பு, அப்பா பேச்சை மீறி இனி குமாரிக்கிட்ட பேசவும் கூடாது, இந்த கல்யாணமும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே காலேஜுக்கு போகிறாங்க. பின்னாடியே போன குமார் அங்கே போயிட்டு, என்ன அரசி என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லி ஃபோனை இவ்வளோ கோவமாக வச்சுட்ட, நான் எப்படி உங்ககிட்ட பேசாமல் இருக்கிறது, நான் உன்னை ரொம்ப விரும்புகிற அரசி, இதெல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்க, போதும் குமாரு, இனி நீ பின்னாடி வராத, பேசாத, எனக்கு என் அப்பா தான் முக்கியம், நான் என் அப்பா பேச்சை தான் கேட்பேன், எங்கள் அம்மாவும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, நான் செய்கிறது தப்புன்னு எனக்கு தோணுது குமாரு அப்படின்னு சொல்கிறாங்க அரசி. அதுக்கு உடனே குமாரும், இதில் என்ன தப்பு இருக்கு அரசி, நீ என்ன விரும்புகிற, நான் உன்னை விரும்புகிறேன், நாம் ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு முடிவெடுத்திருக்கோம், நீ மற்றவங்க பேச்செல்லாம் எதுக்கு கேட்குற அப்படின்னு சொல்ல, நான் யார் பேச்சையும் கேட்கல, எங்கள் அப்பா என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை நான் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடக்கூடாது. எங்கள் அப்பா நீ ஏன் அரசி இப்படி செஞ்சேன்னு என்னை கேள்வி கேட்டுறக்கூடாது. அதுக்காக தான் நம்ம பார்க்க வேண்டாம், பேசிக்க வேண்டாம்னு நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அரசி, நாம் கண்டிப்பாக ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணும். நான் உன்னை எவ்வளோ விரும்புகிறேன்னு உனக்கு தெரிஞ்சிருந்தும் இப்படி நீ பேச மாட்டேன்னு சொல்கிறத என்னால் எப்படி தாங்கிக்க முடியும்? நீ தான் என் மனைவியாக போகிறேன்னு அவ்வளோ ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். இதுக்கிடையில் நீ ஏன் இப்படி பேசுகிற அரசி? நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதே அப்படின்லாம் பேசி ஏமாற்றி இங்கே எப்படியாவது அரசியோட மனசை மாற்றிடணும், மறுபடியும் அரசி தங்கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அரசிக்கு என்ன செய்யனே தெரியாமல் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் இது எல்லாத்தையுமே அந்த பக்கமாக காலேஜுக்கு கிளம்பி இங்கே ராஜி தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட வரும்போது பார்த்துடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டும் ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, என்ன ராஜி, உன் அண்ணன் அரசிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் உன் அண்ணன் ஒன்றும் சரியில்லைன்னுலாம் சொல்லிட்டு இருந்த, அரசி எதுக்காக உன் அண்ணன் குமாரிக்கிட்ட பேசணும் அப்படின்னு கேட்க உடனே ராஜி சொல்கிறாங்க, எனக்கும் அதான் சந்தேகமாக இருக்குது. வீட்டில் ஏற்கனவே மாமா கேட்டாங்க, யாரோ ஒரு பையன் கூட நின்று பேசுனியான்னு. அதுக்கு அரசி இல்லவே இல்லைன்னு பொய் சொல்லிட்டா. ஆனால் இப்போதான் தெரியுது அரசி கண்டிப்பாக கோயிலில் நின்று பேசுனது என் அண்ணன் கூடயா தான் இருக்கும்னு. இப்போ மறுபடியும் இப்படி தேவையில்லாத வேலையை செய்கிறாளே, என் அண்ணனை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவன் என்னைக்கும் திருந்த மாட்டான். அரசி கிட்ட பேசுறானா கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுறதுக்காக தான். என் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கு என் அண்ணன் என் சித்தப்பா என்ன வேணாலும் செய்வாங்க. இதை புரிஞ்சுக்காத அரசி எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு அங்கே நின்று ராஜி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ராஜிக்கு அரசி மேலையும் இங்கே குமார் மேலையும் அவ்வளோ கோவம் வருது. இருந்தாலும் நாம இப்போ போய் பிரச்சனை செஞ்சா எல்லாருக்கும் தெரிய வந்துடும். முதல்ல அரசியை இங்கேருந்து அனுப்பணும், இல்லைனா இதையும் யாராவது பார்த்துட்டு போய் வீட்டில் சொல்லி இங்கே பாண்டியன் மாமா ரொம்ப அவமானப்பட்டுல நிற்பாங்க, இதெல்லாம் இந்த அரசிக்கு தேவையா அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இங்கே அரசியை பார்க்க போகிறாங்க. அந்த சமயம் இங்கே குமார் சொல்லிட்டு இருக்காரு, நீ எதுக்கு நம்ம பேசுறதெல்லாம் தப்பாக நினச்சிட்டு இருக்க? ஏன் உன் வீட்டில் அந்த கதிர் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணலையா? அவங்களும் விரும்பி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அது தப்பு இல்லைன்னா நாம செய்கிறதும் இப்போ தப்பு இல்லை அரசி அப்படின்னு பேசிட்டு இருக்க அங்கே போன ராஜி, அரசி இங்கே என்ன செய்யற அப்படின்னு சத்தமாக கூப்பிட பதட்டமான இங்கே குமார் ராஜியை பார்த்த உடனே பயந்துட்டு அங்கேருந்து உடனே கிளம்பிடுறாரு. இங்கே உடனே அரசியும், அண்ணி நீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம், என் அண்ணன்கிட்ட என்ன பேசிட்டு இருந்த, எதுக்காக இவ்வளோ நேரம் அவன்கிட்ட பேசணும் அப்படின்னு கேட்க, நான் ஒன்றும் உங்கள் அண்ணன்கிட்ட பேசலை, குமார் தான் என்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தாரு, அது வேற ஒன்றும் இல்லை அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எல்லாம் தெரியுது, அந்த குமார் உன்னை ஏமாத்த நினைக்கிறான், ஆனால் நீ அதை புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கியே அரசி அப்படின்னு சொல்ல, என்ன அண்ணி நீங்களும் அம்மா மாதிரியே என்னை சந்தேகப்படுறீங்களா? நான் எந்த தப்பும் செய்யலை, எனக்கு காலேஜுக்கு நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்ல வரதை கூட கேட்காம பதட்டமாக இருந்த அரசி இங்கேருந்து போனா போதும் அப்படின்னு எதையுமே கண்டுக்காம காலேஜுக்கு கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்க்க ராஜிக்கு ரொம்ப கோவம் வருது.
ஏதோ குமார் சொல்லி தேவையில்லாம ராஜியோட மனசை மாத்திட்டு இருக்கான். நான் வரும்போது அப்படிதானே பேசிட்டு இருந்தான், இதெல்லாம் சரியே இல்லை. இப்படியே போச்சுன்னா பாண்டியன் மாமா தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கணும். இந்த பிரச்சனையை கண்டிப்பா எல்லாருக்கும் சொல்லி புரிய வச்சு இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நடக்க விடக்கூடாது. ஏன்னா குமார் எப்படியாவது அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைப்பான், சும்மா விடவே கூடாது அப்படின்னு யோசிச்ச ராஜி இதை வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. வேற வழி இல்லாமல் உடனே ராஜியும் அங்கே காலேஜுக்கு கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு வந்த ராஜி நினைக்கிறாங்க, இதை பற்றி அரசிக்கிட்ட பேசுனா கண்டிப்பாக அவள் பேச மாட்டா போல, அதனால தானே அப்போ கூட பதில் பேசாமல் அவ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா. இன்னொரு தடவை அரசி என்கிட்ட மாட்டினா சும்மா விடக்கூடாது, என்ன பிரச்சனைன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும், அரசியவும் சும்மா விடக்கூடாது, அந்த குமாரையும் சும்மா விடக்கூடாது அப்படின்றத ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க ராஜி. அந்த சமயம் அரசி எப்பயும் போல குமாரை பார்க்கறதுக்காக வெளியில போய் நிற்கிறாங்க. அங்கே குமார் வந்து நிற்கிறாரு. அரசி இங்கேருந்தே குமார்கிட்ட ரொம்ப மெதுவாக பேச அங்கே சந்தோஷமா குமாரும் நின்று பேசிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே இங்கே ராஜி பார்த்துடுறாங்க. இதை பார்த்தா ராஜிக்கு அவ்வளோ கோவம் வருது. அரசிக்கிட்ட சொன்னா கேட்க மாட்டேங்கிறா, ஆனால் இப்போ குடும்பத்தை பற்றி கூட யோசிக்காம என் அண்ணன்கிட்ட யாருக்கும் தெரியாம பேசுறாளா அப்படின்னு நினைச்ச ராஜி அங்கே குமார் பேசிட்டு இருக்கும்போதே நேராக போறாங்க முத்துவேல் வீட்டுக்கு. போன உடனே என்ன செய்யற குமார், நீ செய்யறதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே குமார், என்ன ராஜி இங்க வந்து சத்தமா பேசிட்டு இருக்க, நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் என் ஃபோனை பார்த்துட்டு நிக்கிறேன், இதுல என்ன உனக்கு பிரச்சனை, நீ என்னவோ ரொம்ப நல்லவ மாதிரி வந்து பேசிட்டு இருக்க, நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு கதிரை கல்யாணம் பண்ணிட்டு போய் அதுவும் அந்த பாண்டியன் வீட்டில் இருக்கிறவ தானே நீ, முதல்ல கிளம்பி போ அப்படின்னு சொல்ல இங்கே உடனே இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க அரசி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. ராஜி அன்னைக்கு தெரிஞ்சிருச்சு வீட்டில் பெரிய பிரச்சனை வந்துருமோ, குமாரை வேற திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சத்தம் கேட்டு அவங்க வீட்லேயும் நம்ம வீட்லேயும் வந்துட்டா அவ்வளவுதான் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்க இங்கே ராஜி குமாரை வெளுத்து வாங்குறாங்க. இங்கே அரசியோட மனசை மாற்றி எப்படியாவது அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சி தானே அங்கே பார்க்குற இடத்துலலாம் நின்று பேசுகிற, இங்கே வந்து யாருக்கும் தெரியாமலாம் தனியாக நின்று பேசுகிறீங்க, எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, நீ செய்கிறது பெரிய தப்பு, நீ ஒன்றும் ரொம்ப நல்லவன் இல்லை, நீ நல்லவனா இருந்திருந்தா இப்போதைக்கு உனக்கு கல்யாணம் ஆயிருக்கும், உன்னை பற்றி தெரிஞ்ச யாரும் உனக்கு பொண்ணு கொடுக்க முன் வர மாட்டேங்கிறாங்க, அதனால அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற, அதெல்லாம் நான் நடக்க விட மாட்டேன், அப்படி நடந்தா நீ பாண்டியன் மாமாவை அவமானப்படுத்துவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்ன உன் அப்பா சொல்லி கொடுத்து இதெல்லாம் செய்றியா அப்படின்னு கேட்கும்போதே அங்கே உடனே சக்திவேலும் வந்துடுறாரு. என்ன ஒரே சத்தமா இருக்கு அப்படின்னு சக்திவேல் வெளியில வர இங்க குமார ராஜி திட்டிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன ராஜி உனக்கு இங்க என்ன வேலை, போய் உன் வீட்டில் வேற வேலை இல்லையா என்ன, அங்கே போய் உன் வேலையை பாரு, அதை விட்டுட்டு குமார ஏதாவது பேசுன்னு அவ்வளவுதான், குமார் ஒன்றும் ஒன்ன மாதிரி இல்லை, அவன் என் பேச்சை மட்டும்தான் கேட்பான் அப்படின்னு சொல்ல, அப்படியா சித்தப்பா, அப்போ உங்கள் பேச்சை கேட்டுதான் அரசி காலேஜுக்கு போகும்போதெல்லாம் யாருக்கும் தெரியாமல் நின்று பேசிட்டு இருக்கானா குமார், எங்கள் குடும்ப பொண்ணை நீங்கள் தேவையில்லாமல் மனசை மாற்றணும், இங்கே கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து அவளை அழ வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் என்றைக்கும் நடக்கவே நடக்காது அப்படின்னு ராஜி ரொம்ப கோபமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே எதிர்த்து பேசுகிற ராஜி சக்திவேல் முன்னாடியே பலார் பலார்னு வெளுத்து வாங்க. இதை பார்த்துட்டு தாங்கிக்க முடியாத அரசி, ராஜி அண்ணி என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்க கோமதி வீட்டுல இருந்து எல்லாருமே அங்க வெளியில வந்துடுறாங்க. அரசி ஏன் இவ்வளோ சத்தமா இங்க ராஜியை கூப்பிட்டுட்டு இருக்க, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையான்னு வெளியில வர இங்க ராஜி இங்க வந்து ராஜியும் இங்க குமாரை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கோமதி ராஜி என்ன ஆச்சுன்னு கேட்க, அத்தை இங்க நடக்கிற எதுவுமே உங்களுக்கு தெரியாம இருக்குத்த. இந்த குமாரு அரசிக்கிட்ட அப்பப்ப தனியா அங்க கோயில்ல பார்த்து பேசுறது, காலேஜுக்கு போற இடத்துல பார்த்து பேசுறதுன்னு தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்கான். இதுல இந்த அரசிக்கிட்ட கேள்வி கேட்டா பதில் பேசாம கோவப்பட்டுட்டு போறா. இங்க குமாரை வெளுத்து வாங்கினா அரசி என்னடானா கோவப்படுறா. என்ன ஏதுன்னு அரசிக்கிட்ட கேளுங்கத்த. இப்படியே போச்சுன்னா அரசி நம்ம பேச்சை மீறி குமாரை கல்யாணம் பண்ணிப்பா. அப்புறம் குடும்பத்துல குடும்பம் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேராது, பிரச்சனை அதிகமாகும். முதல்ல அதை அரசிக்கு புரிய வைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அரசி உடனே அழ ஆரம்பிக்கிறாங்க. அம்மா இல்லைம்மா, ராஜி அண்ணி பொய் சொல்றாங்க, நான் எந்த தப்பும் செய்யலம்மா, நான் எதுக்குமா குமார்கிட்ட பேசணும்னு எப்பயும் போல பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ராஜி தாங்க முடியாத கோவத்துல இங்க அரசியை வெளுத்து வாங்குறாங்க. கோமதி முன்னாடியே பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்ன அரசி, இங்க குமாரு மாதிரியே பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்ட, குமாரும் எந்த தப்புமே செய்யலைன்னு சொல்றான். அப்ப எதுக்காக நான் காலேஜுக்கு போகும்போது நீ குமாருக்கிட்ட நின்று பேசிட்டு இருந்த? நீ காலேஜுக்கு போறேன்னு தானே கிளம்பி போன, குமார நீ விரும்புற அப்படிதானே அப்படின்னு சொல்ல பதில் பேசாம அரசி நிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே கோமதி அழுகுறாங்க. இதுக்கு தான் சொன்னேன், இந்த அரசி ஏதோ ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கா, என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும்னு. யாருமே என்ன நம்பல, அரசிக்கு சப்போர்ட் பண்ணீங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த அரசி குமார்கிட்ட பேசிட்டு இருக்காளாம். இதெல்லாம் என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சா எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும். என்ன அரசி இப்படி செஞ்சு வச்சிருக்க, உனக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு அந்த குமாரை வெளுத்து வாங்கிட்டு இருக்கா ராஜி. ஆனா நீ குமாருக்குள்ள சப்போர்ட் பண்ணி இங்க ராஜியை திட்டுற, பொய் சொல்ல வேற ஆரம்பிச்சிட்டியா? நல்லா படிப்ப அப்படின்னு நினச்சி இங்கே ஒன்றை காலேஜுக்கு அனுப்புனா நீ என்னவோ படிக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்ல, அம்மா இல்லைம்மா, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்காக தான் நான் குமார்கிட்ட பேசினேன், குமாரை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டேன். ஆனால் நீங்களாம் இப்படி திட்டுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்ல ராஜி சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணால் அது எப்படி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும், பிரச்சனை அதிகமாகும். இதை கூட யோசிக்க மாட்டியா அரசி? அவ்வளோ தெளிவில்லாமையா இருக்க, நல்லா படிக்க தானே செய்கிற, இதை கூட புரிஞ்சுக்காம இருக்க. உன்னை அந்த குமார் ஏமாத்திட்டு இருக்கான். உனக்கு இப்போதான் குமார தெரியும், ஆனால் குமார் என்னோட அண்ணன். கண்டிப்பாக குமார் உனக்கு நல்லது செய்யறதுக்காக உன்னை விரும்புறேன்னு உன்னை ஏமாத்தலை. உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உன்னை அவமானப்படுத்துவான், உன்னை அழ வைப்பான். இதெல்லாம் பார்த்த பாண்டியன் மாமா அவமானப்பட்டு நிற்கணும். இதுதான் அவங்களுடைய பெரிய திட்டம். இதுக்கு காரணமே என் சித்தப்பா தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்காங்க. அதை தெரிஞ்சுக்காம நீ என்னவோ இங்கே குமார் ரொம்ப நல்லவன் மாதிரி அவனுக்குள்ள சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. நீ செய்யறது பெரிய தப்பு அரசி. குமார் என்னுடைய அண்ணன் தான், இருந்தாலும் அவன் செய்கிற தப்பை உனக்கு நான் சொல்லி புரிய வச்சாதான் உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுக்காக தான் குமாரை மட்டும் இல்லாமல் உன்னையும் வெளுத்து வாங்கினேன். ஆனால் நீ என் மேலெல்லாம் கோவப்பட்டுட்டு இருக்க. இனியாவது திருந்து குமார்கிட்ட பேசாத, அப்பதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லை மறுபடியும் குமார் தான் முக்கியம், குமார் என் வாழ்க்கையில இருந்தாதான் நல்லதுன்னு குமாரை கல்யாணம் பண்ணிக்க நினைச்ச உன் அப்பா மட்டும் இல்லை, இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே அவமானப்பட்டு நிற்போம். பரவாயில்லையா அரசி? முதல்ல இதெல்லாம் யோசிச்சு பாரு, புரிஞ்சுக்கோ. நான் சொல்றது உனக்கு நல்லதுன்னு படும். இனி இந்த குமார்கிட்ட நீ பேசவே பேசாத, உள்ளவா அரசி அப்படின்னு சொல்லி அரசியை நல்லா வெளுத்து வாங்கி அவங்களுக்கு புரிய வச்சு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க ராஜி. உடனே கோமதி குமாரை பார்த்து சொல்றாங்க, இனி என் பொண்ணை பார்க்கறது பேசுறதுன்னு சக்திவேலு உன் பையன் ஏதாவது தேவையில்லாத வேலையை செஞ்சான் அப்புறம் என் பசங்க உங்க ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டாங்க. இனி அரசி வழியில நீ தலையிடவே கூடாது குமாரு, பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போறாங்க. இங்க குமார் தலை குனிஞ்சு நிக்கிறாரு, அவமானப்பட்டு நிக்கிறாரு. குமார் கேட்குறாரு, என்னப்பா அந்த ராஜியால வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இந்த உண்மை தெரிஞ்சு திட்டிட்டு போறாங்க, இனி அரசி என்கிட்ட பேச மாட்டாளாப்பா? அரசி மனசை மாத்திருவாங்களா? நாம நினைச்ச மாதிரி இந்த கல்யாணமும் நடக்காது, பாண்டியனும் அப்போ அவமானப்பட்டு நிற்க மாட்டாராப்பா அப்படின்னு சொல்லி இங்க சக்திவேல் கிட்ட கேட்க, இங்க சக்திவேல் ரொம்ப கோவமா, பாத்தியா அந்த ராஜி தேவையில்லாம அரசிக்கிட்ட உன்னை பத்தி தப்பு தப்பா சொல்லி கொடுத்து அவ மனசை மாத்த பாக்குறா. ஆனா இதை அப்படியே விடக்கூடாது. இன்னும் எத்தனை நாள் தான் ராஜி இங்க அரசிக்கு சப்போர்ட் பண்றான்னு பார்ப்போம். நாம நினைச்சதை எப்படியும் நடத்தி காமிக்கணும் குமாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு சக்திவேல்.